அடைச்சி வச்சிடலாம் தெளிவா பிள்ளை சாதிகிறார் இந்த மாதிரி கொள்ள எல்லாரையும் கொண்டு போய் வச்சிடலாம் எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிற இளம் பெண்களை எல்லாம் அவள் எல்லாரும் மனமுறு பிரார்த்திச்சாலாம் பெருமாள் என்ன பேர் கண்ணனோட சேர்ந்து அனுபவிக்க முடியாம ஏன்னா ஆய்ப்பாடியில் வந்து பிறந்த பெண்கள் எல்லாமே வந்து ராமாயணத்தில் இருந்த மகா ரிஷிகள் எல்லா முனிவர்கள் இவர் வந்து காட்டுக்கு போறார் இல்லையா ராமன் எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறா உன்னோட சேர்ந்து இருக்கணுமேன்றா இந்த ஜென்மத்தில் முடியாது அடுத்த அடுத்த அவதாரத்தில் பாக்கலாம்றார் பெருமாள் அதனால அத்தனை முனிவர்களும் ஆய்ப்பாடியில் வந்து கோபியர்களாக பெருக்கிறவங்களாம் பெருமாளை அனுபவிக்கணுன்றதுக்காக ஆனால் நாம் வந்து என்னென்னா பெருமாளே இப்படி வந்து எல்லா பெண்களோட கூத்தடித்தார் அப்படின்னு எல்லாரும் நினச்சக்கூடாது இதெல்லாம் வந்து அவதார ரகசியங்கள் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும் நம்ம வந்து எல்லாமே இப்படி இருக்கிற டிவியில் பார்த்து என்னென்ன அது ஆடுறத பாடுறதை பார்த்து நான் அந்த மாதிரியே நினச்சிட்டு இருக்கோம் அதனால் பெருமாள் பண்ணுறதுன்றது ஏன்னா பெருமாள் மொத்தம் தான் புருஷன் பாக்கி எல்லாரும் புருஷாலாக இருந்தாலும் எல்லாருமே ஸ்திரீகள் தான் அப்படின்றது தான் சம்பிரதாயம் அதனால் பெருமாளை அனுபவிக்க முடியலேன்னு எல்லாரும் பிரார்த்திக்கிறா எப்படி எங்களை வந்து கடை போகிற உன்னோட எப்படி நாங்கள் சேர்ந்து இருக்க போகிறோம்